Welcome to Jeni Crime Cuts. May 3, 2022, Patna, Bihar. சரியா அன்னைக்கு காலையில 11 மணிக்கு தன்னோட வீட்டுல எந்த ஒரு கவலையும் இல்லாம நிம்மதியா தூங்கிட்டு இருந்த சனாசுக்கு அதிகாலை 3 மணிக்கு யாரோ தன்னோட வீட்டுக்குள்ள நுழைஞ்ச மாதிரி ஒரு ஸ்ட்ரேஞ்சான சத்தம் கேட்டிருக்கு. ஸோ இந்த டைம்ல யாரு தன்னோட வீட்டுக்குள்ள வந்திருப்பான்னு தெரிஞ்சுக்க நினைச்ச சனாஸ் தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு தன்னோட பெட்ரூமை விட்டு வெளியில வர ட்ரை பண்றாங்க. இதே டைம்ல முகமுடி போட்டிருந்த 2 பேர்ல ஒருத்தன் அந்த பொண்ணோட வாயை இறுக்கமா மூடிக்கிட்டே சனாஸ் கழுத்துல இருந்த தங்க செயினை கழட்டியிருக்கான். அதுக்கப்புறமா அந்த பொண்ணை அடிச்சு போட்டுட்டு அவங்களோட முகத்துல மயக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய அந்த மருந்தை வச்சு அழுத்தினால சனாஸ் மயங்கி கீழே விழுந்திருக்காங்க. இப்போ பொழுது நல்லா விடிஞ்சதுக்கு அப்புறம் சனாஸோட மூத்த பையன், அதாவது 6th standard படிக்கிற அப்துல்லா ஜாபர் காலையில 7 மணிக்கு எந்திரிச்சு தன்னோட வீட்டுல இருந்த டிராயிங் ரூம்க்கு போயிருக்கான். இப்படி அங்க போய் அந்த ரூம் கதவை ஓபன் பண்ணி பார்த்த மறு நிமிஷமே அந்த சின்ன பையனோட ஹார்ட் பீட் அதிர்ச்சியில வேகமா துடிக்க ஆரம்பிக்குது. ஏன் அப்படின்னா அந்த டிராயிங் ரூம்ல அந்த சின்ன பையனோட அப்பா முகமெல்லாம் சிதஞ்ச நிலைமையில பார்க்க முடியாத அளவுக்கு கொடூரமா இறந்து போயிருந்திருக்காங்க. சொல்ல போனா அந்த ரூமே ரத்த வெள்ளத்துல ரணகளமா இருந்திருக்கு. தான் அப்பாவோட இந்த நிலைமைய பார்த்து அந்த சின்ன பையன் பயத்துல அலற ஆரம்பிச்சதும் ஆல்ரெடி மயக்கத்துல இருந்த சனாஸ் திடீர்னு எந்திரிச்சு அலறல் சத்தம் கேட்கிற அந்த ரூமை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறமா அங்க என்ன நடந்தது அப்படிங்கிற ரொம்பவே த்ரில்லிங்கான மற்றும் ட்விஸ்ட் நிறைஞ்ச இந்த பயங்கர கேஸை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. பீகார்ல இருக்கிற பாட்னால வாழ்ந்துட்டு வர ஒரு தம்பதியோட பொண்ணு தான் சனாஸ். இந்த ஃபேமிலியை சேர்ந்த யாரும் அவ்வளவா படிக்கலனாலும் வெல் செட்டில்டா இருந்திருக்காங்க. ஸோ இந்த குடும்பத்துல ஃபினான்சியல் ரிலேட்டடா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்படியே சில வருஷங்கள் கடந்து போனதுக்கு அப்புறம் திருமண வயசுல இருக்கிற தன்னோட பொண்ணு சனாஸுக்கு மேரேஜ் பண்ணி வைக்க நினைச்ச இந்த தம்பதி 2 பேரும் பாட்னால இருக்கிற பல இடத்துல தம் பொண்ணோட அழகுக்கு ஏத்த மாதிரி மாப்பிள்ளை தேடி கடைசியா பீகாரை சேர்ந்த ஜஃபருதீன் அப்படிங்கிற ஒரு நபரை செலக்ட் பண்றாங்க. சவுதி அரேபியால நல்ல சம்பளத்துக்கு வேலை பார்க்கறாரு. மத்தவங்க கிட்ட அன்பா பேசக்கூடிய இந்த நபர் அதிக இரக்க சுபாவம் கொண்டவர்னு சொல்லப்படுது. இதனால சனாஸோட பேரண்ட்ஸ்க்கு ஜஃபருதீனை ரொம்பவே பிடிச்சு போகுது. சோ 2 சைட்ல உள்ள பேரண்ட்ஸும் பேசி முடிவெடுத்ததுக்கு அப்புறம் சனாஸ் மற்றும் ஜஃபருதீன் இவங்க 2 பேருக்கும் ரொம்பவே பிரம்மாண்டமா மேரேஜ் நடக்குது. மேரேஜ் ஆன சில மாசத்துக்கு அப்புறம் ஜஃபருதீன் திரும்பவும் சவுதி அரேபியாவுக்கே கிளம்புறாங்க. எப்பெல்லாம் அவருக்கு லீவ் கிடைக்குதோ அப்பெல்லாம் தன்னோட மனைவியை பார்க்க ஊருக்கு வந்துருவாரு.
இவங்களோட சந்தோஷத்தை அதிகரிக்கிற மாதிரி இந்த தம்பதிக்கு அடுத்தடுத்து 2 அழகான ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு. சில வருஷம் சவுதி அரேபியால வேலை பார்த்த அந்த நபர் அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு இனிமே தான் மனைவி குழந்தைங்க கூட சேர்ந்து வாழலான்னு முடிவு பண்ணி நொய்டாவுக்கு வந்திருக்காரு. இப்போ அந்த நபரோட பல வருஷ எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நொய்டால இருக்கிற ஒரு பெரிய கம்பெனில வேலை கிடைக்குது. ஸோ நொய்டால ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து அங்கேயே தன்னோட குடும்பத்தோட ஸ்டே பண்ணியிருக்காங்க. இதுக்கிடையில சொந்தமா ஒரு புது வீடு கட்டணும்னு ஆசைப்பட்ட ஜஃபருதீன் சவுதி அரேபியால தான் சம்பாதிச்ச பணத்தை வச்சு பாட்னால, அதாவது தன்னோட மாமியார் வீட்டு பக்கத்திலேயே ஒரு லேண்டை விலைக்கு வாங்கி புது வீடு கட்ட ஆரம்பிக்கிறாரு. கடந்த 2 வருஷமா இவங்களோட வாழ்க்கைய நொய்டால கழிச்சதுக்கு அப்புறம் 3வது வருஷம், அதாவது 2022வது வருஷம் பாட்னால இருக்கிற தன்னோட புது வீட்டுக்கு போகலான்னு முடிவு பண்றாங்க. சோ நொய்டால இருந்து ஃபிளைட் டிக்கெட் புக் பண்ணி 2022 மே 1ஆம் தேதி பாட்னாவை ரீச் பண்றாங்க. இவங்க இப்படி குடும்பத்தோட திடீர்னு அங்க போறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருந்திருக்கு. அதாவது முஸ்லிம்கள் ரொம்பவே சிறப்பா கொண்டாடக்கூடிய ரம்ஜான் பண்டிகை அந்த மாசம் தான் வந்திருக்கு. சோ ஜஃபருதீன் என்ன திங்க் பண்றாங்கன்னா, கடந்த 2 வருஷமா இந்த பண்டிகையை நொய்டால வச்சு செலிப்ரேட் பண்ணிட்டோம். சோ இந்த வருஷமாவது பாட்னால இருக்கிற தன்னோட புது வீட்டுல வச்சு இந்த பண்டிகையை செலிப்ரேட் பண்ணலான்னு முடிவு பண்ணி தான் பாட்னாவுக்கு கிளம்பியிருக்காங்க. சரியா 2022 மே 1ஆம் தேதி பாட்னாவை ரீச் பண்ணினதுக்கு அப்புறமா தன்னோட சொந்த வீட்டுல கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்திருக்காங்க. இப்போ 2வது நாள், அதாவது மே 2ஆம் தேதி சாயங்காலம் ஜஃபருதீன் தன்னோட 2 பசங்களை கூட்டிட்டு ஷாப்பிங் போயிருக்காரு. ரிட்டன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சனாஸ் அந்த வீடே மணக்கிற மாதிரி தான் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிச்ச சிக்கன் பிரியாணி சமைச்சு வச்சிருக்காங்க. இப்போ அந்த பிரியாணிய ரொம்பவே ஆசையா ருசிச்சு சாப்பிட்ட ஜஃபருதீன் தன்னோட மனைவியை பாராட்டிட்டு பக்கத்துல இருக்கிற டிராயிங் ரூம்ல தூங்க போயிருக்காரு. அதுக்கப்புறமா சரியா மே 3ஆம் தேதி காலையில 7 மணிக்கு நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி ஜஃபருதீனோட மூத்த பையன் அந்த டிராயிங் ரூமை பார்த்ததும் அலற ஆரம்பிச்சிருக்கான். இப்போ தான் பையனோட அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த சனாஸ் தான் ஹஸ்பண்ட் இருந்த அந்த அலங்கோலமான காட்சியை பார்த்ததும் அதிர்ச்சியில மயங்கி விழுந்திருக்காங்க. இந்த டைம்ல அந்த வீடு ஃபுல்லா நெய்பர்ஸ், போலீஸ் ஆபீசர் இப்படின்னு எல்லாரும் கூடி இருந்து ரத்த வெள்ளத்துல இறந்து கிடந்த ஜஃபருதீனோட இறந்த உடலை பார்த்ததும் அவங்களும் ஒரு நிமிஷம் உறைஞ்சு போயிருக்காங்க. சொல்ல போனா அந்த நபரோட மண்டவோடு உடஞ்சி முகமெல்லாம் கிழிஞ்சி பார்க்கவே ரொம்ப கொடூரமா இருந்திருக்கு. இதுல குறிப்பிடக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த நபரோட இறந்த உடல் பக்கத்துல ரத்தத்துல நனைஞ்ச மாதிரி ஒரு பெரிய குக்கரும் இருந்திருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது கொலை பண்ண வந்தவன் ஜஃபருதீனோட தலையை இந்த குக்கரை வச்சு சதைச்சிருக்கான் அப்படிங்கிற விஷயம் போலீஸ்க்கு கிளியரா தெரியுது. ஆனா எதுக்காக ஜஃபருதீனை இந்த அளவுக்கு மோசமா கொலை பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் மட்டும் போலீஸ்க்கு புரியாம இருந்திருக்கு. சோ இந்த கொலைக்கான உண்மை காரணத்தை தெரிஞ்சுக்க நினைச்ச போலீஸ் சம்பவம் அன்னைக்கு அந்த வீட்டுல இருந்த 3 பேர்கிட்ட, அதாவது சனாஸ் மற்றும் அவங்களோட 2 பசங்க இப்படின்னு அந்த 3 பேர்கிட்ட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க.
சம்பவம் நடந்த அந்த டைம்ல சனாஸ் மயக்கத்துல இருந்ததுனால தான் ஹஸ்பண்டுக்கு என்ன நடந்ததுன்னு கிளியரா தெரியலன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த பொண்ணு சொன்னதை வச்சு பார்க்கும்போது அந்த வீட்டுக்கு வந்தவன் சனாஸ் கழுத்துல இருந்த தங்க செயினை திருடிட்டு போயிருக்கான். ஆனா கில்லரோட நோக்கம் திருட்டு கிடையாதுன்னு போலீஸ் கன்ஃபார்ம் பண்றாங்க. ஏன் அப்படின்னா சனாஸ் கழுத்துல இருந்த தங்க செயினை தவிர அந்த வீட்டுல இருந்த எந்த ஒரு நகையோ அல்லது பணமோ திருடு போகல. இது மட்டும் இல்லாம கில்லர் அந்த வீட்டுக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்ல. இதே டைம்ல போலீஸ் கிரைம் நடந்த அந்த வீட்டை கம்ப்ளீட்டா சர்ச் பண்ணினதுல ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது ஜஃப்ருதீனோட வீட்டுக்குள்ள என்டர் ஆகுறதுக்கு ஒரே ஒரு மெயின் என்ட்ரன்ஸ் மட்டும்தான் இருந்திருக்கு. சோ யாராவது அந்த வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னா அந்த மெயின் என்ட்ரன்ஸ் வழியா தான் வர முடியும். மத்தபடி அந்த வீட்டுக்குள்ள என்டர் ஆக வேற எந்த ஒரு வழியும் கிடையாது. சோ கொலை பண்ண வந்தவன் அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு பழக்கப்பட்ட நபரா இருந்திருக்கணும், அல்லது அந்த வீட்டுல உள்ள யாரோ ஒரு நபர் தான் கதவை ஓபன் பண்ணி விட்டுருக்கணும்னு போலீஸ் யூகிக்க ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் இந்த கேஸை எந்த கோணத்துல எடுத்துட்டு போய் விசாரிச்சாலும் அவங்களுக்கு பெருசா எந்த ஒரு க்ளூவும் கிடைக்கல. சோ சம்பவம் அன்னைக்கு அந்த வீட்டுல இருந்த ஜஃபருதீனோட ஒய்ஃப் மேல சந்தேகப்பட்ட போலீஸ் அந்த பொண்ணோட ஐபோனை வாங்கி அதுல இருக்கிற WhatsApp chat, Facebook details, call records இப்படின்னு எல்லாத்தையும் அலசி ஆராயிறாங்க. ஆனா அந்த முயற்சியும் போலீஸ்க்கு மிகப்பெரிய தோல்வியை தான் கொடுத்திருக்கு. ஏன் அப்படின்னா சனாஸோட மொபைல்ல அந்த பொண்ணு மேல சந்தேகப்படுற மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்ல. அப்படின்னா சனாஸ் இந்த கொலையில சம்மந்தப்படலைன்னா அந்த வீட்டுல இருக்கிற மத்த ரெண்டு சின்ன பசங்க இந்த கொலையில சம்மந்தப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கான்னு போலீஸ் யூகிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த ரெண்டு சின்ன பசங்களும் ஜஃபருதீனா அந்த பெரிய குக்கரை வச்சு அடிச்சு கொலை பண்ற அளவுக்கு அவங்களுக்கு போதுமான வயசும் இல்ல, குக்கரை தூக்கி அடிக்கக்கூடிய ஸ்ட்ரென்த்தும் கிடையாதுன்னு போலீஸ் யோசிக்கிறாங்க. ஆரம்பத்துல இருந்தே ரொம்பவே மர்மமா இருந்த இந்த கேஸை எப்படியாவது சீக்கிரம் சால்வ் பண்ணணும்னு நினைச்ச போலீஸ் ஜஃபருதீனோட ஃபேமிலி மெம்பர்ஸ் உட்பட சனாஸோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் இப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் விசாரிச்ச போலீஸ்க்கு இந்த கேஸை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக தேவையான ஒரு முக்கியமான குழு கிடைச்சிருக்கு. அதன் அடிப்படையில சனாஸ் மேல சந்தேகப்பட்ட போலீஸ் அந்த பொண்ணு கிட்ட டீப்பா இன்வெஸ்டிகேட் பண்ணினதுல இந்த கொலைக்கு பின்னாடி இருக்கிற அந்த கருப்பு ஆடு யாரு அப்படிங்கிற எல்லா விஷயமும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. சனா ஸ்கூல் படிக்கும் போதே அந்த பொண்ணு கமல் அப்படிங்கிற ஒரு நபரை லவ் பண்ணிருக்கா. இந்த லவ்வர்ஸ் ரெண்டு பேரும் ஸ்கூலுன்னு கூட பார்க்காம ஒருத்தர் கைய ஒருத்தர் இறுக்கமா பிடிச்சிட்டு நடந்து போறது, கிளாஸ் ரூம்ல வச்சு அடிக்கடி பேசிட்டே இருக்கிறது இப்படின்னு எல்லை மீறி போயிருக்காங்க. இந்த எல்லா விஷயமும் அங்க வேலை பார்க்குற டீச்சருக்கு தெரிய வந்ததும் இவங்க ரெண்டு பேரையும் வார்ன் பண்ணிருக்காங்க. ஆனாலும் இந்த லவ்வர்ஸ் ரெண்டு பேரும் அவங்களோட காதலை தொடர்ந்துட்டு தான் இருந்திருக்காங்க. கடைசியா இந்த விஷயம் அந்த ஸ்கூல் பிரின்சிபல் காதுக்கு போனதும் இவங்களால ஸ்கூல்ல படிக்கிற மத்த பசங்களும் கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த ரெண்டு பேரோட பேரண்ட்ஸை ஸ்கூலுக்கு வர வச்சு வார்ன் பண்ணிருக்காங்க.
இப்படி வருஷங்கள் கடந்து போனாலும் இந்த காதல் ஜோடி 2 பேரும் லவ் பண்றதை ஸ்டாப் பண்ணாம அவங்களோட காதலை தொடர்ந்து வளர்த்துட்டு தான் இருந்திருக்காங்க. இந்த விஷயம் சனாஸோட பேரண்ட்ஸ்க்கு தெரிய வந்ததும் அவங்க தன்னோட பொண்ணை கடுமையா கண்டிச்சது மட்டும் இல்லாம ஒழுக்கமா இருக்க சொல்லி வார்ன் பண்ணிருக்காங்க. அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் இந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க சில காரணங்கள் இருந்திருக்கு. அதாவது கமல் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர். இது மட்டும் இல்லாம அந்த நபருக்கு எந்த ஒரு வேலையும் இல்லாம இருந்திருக்கு. சோ சனாஸோட பேரண்ட்ஸ் என்ன திங்க் பண்றாங்கன்னா, நம்ம பொண்ணுக்கு சீக்கிரமா நல்ல இடத்துல மாப்பிள்ளை பார்த்து மேரேஜ் பண்ணி வச்சிடணும், இல்லைன்னா சனாஸ் கமலை கூட்டிட்டு ஓடி போயிருவான்னு நினைச்சு பயந்துருக்காங்க. சனாஸோட ஃபேமிலி சர்க்கிள்ல அந்த பொண்ணோட அழகுக்கும் அந்தஸ்துக்கும் ஏத்த மாதிரி நிறைய பசங்க இருந்தும் பசங்களோட பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் கமலை லவ் பண்ணிட்டு இருந்த சனாஸை தான் வீட்டு மருமகளா ஏத்துக்க விருப்பம் இல்லை. இந்த நிலைமையில தான் சனாஸோட பேரண்ட்ஸ் தான் மகளுக்கு உள்ளூர்ல மாப்பிள்ளை தேடாம சவுதி அரேபியால நல்ல சம்பளத்துக்கு வேலை பார்க்குற ஜஃப்ருதீனை செலக்ட் பண்ணிருக்காங்க. தான் மேரேஜ் பண்ண போற அந்த பொண்ணு தான் தன்னோட உயிருக்கு யமனா மாற போறான்னு தெரியாத ஜஃப்ருதீன் அந்த யமனையே மேரேஜ் பண்ணிருக்காரு. மேரேஜ் ஆன ஸ்டார்டிங்ல இவங்களோட வாழ்க்கை ஸ்மூத்தா தான் போயிட்டு இருந்திருக்கு. ஆனா ஜஃப்ருதீன் சவுதி அரேபியால போனதுக்கு அப்புறமா சனாஸ் தன்னோட எக்ஸ் லவர் கமலை தன்னோட வீட்டுக்கு வர வச்சு ஜாலியா லைஃபை என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்கா. வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் தன்னோட மனைவியை பார்க்க ஊருக்கு வர்ற ஜஃப்ருதீனுக்கு அடுத்தடுத்து 2 அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு. இப்படி தனக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் சனாஸ் மற்றும் கமல் இவங்களோட கள்ளக்காதல் நாளுக்கு நாள் ஸ்ட்ராங் ஆகிட்டே இருந்திருக்கு. இதை பத்தி எதுவும் தெரியாத ஜஃப்ருதீன் சவுதி அரேபியால தன்னோட குடும்பத்துக்காக உழைச்சிட்டு இருந்திருக்காரு. இப்படியே பல வருஷங்கள் கடந்து போகுது. இந்த சூழல்ல ஜஃப்ருதீனோட மூத்த பையனுக்கு கொஞ்சம் விவரம் தெரிய ஆரம்பிக்குது. சோ அந்த சின்ன பையன் தன்னோட அப்பா கிட்ட போன்ல பேசும்போது, அப்பா அப்பா நம்ம வீட்டுக்கு கமல் அப்படிங்கிற ஒரு அங்கிள் அடிக்கடி வந்து அம்மா கிட்ட பேசிட்டே இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கான். இதை கேட்டு பயங்கர ஷாக்கான ஜஃப்ருதீன் தன்னோட மனைவிய போன் மூலமாவே கண்டிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா ஜனாஸ் மற்றும் கமல் இவங்க 2 பேரும் பேசுற விஷயத்த தான் பையன் மூலமா தெரிஞ்சுக்கிட்ட ஜஃப்ருதீன் சனாஸ் பண்ற இந்த தப்பால தான் பசங்களோட வாழ்க்கை ஸ்பாயில் ஆயிரும்னு நினைச்சு சவுதி அரேபியால பாக்குற வேலையை ரிசைன் பண்ணிட்டு நொய்டால இருக்கிற ஒரு கம்பெனில ஜாயின் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா பாட்னால இருக்கிற தன்னோட மாமியார் வீட்டு பக்கத்திலேயே ஒரு நிலத்தை வாங்கி புது வீடு கட்டலான்னு முடிவு பண்ணிருக்காங்க. ஏன் அப்படின்னா அப்பதான் தன்னோட மனைவி எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டான்னு நினைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 2 வருஷம் தன்னோட குடும்பத்தோட நொய்டால வாழ்ந்துட்டு வந்த ஜஃப்ருதீன் அந்த 2 வருஷமும் தன்னோட மனைவியோட ஆக்டிவிட்டிஸை கண்காணிச்சிருக்காங்க. அப்படி கண்காணிச்சதுல ஜஃப்ருதீனுக்கு தன்னோட மனைவியோட நடத்தையில எந்த ஒரு சந்தேகமும் வரல. ஏன் அப்படின்னா அந்த பொண்ணு தன்னோட பாஸ்ட் லைஃப்ல வந்த கமலை மறந்துட்டு தான் ஹஸ்பண்டுக்கு உண்மையா இருக்கிற மாதிரி நடிச்சிருக்கா. சோ ஜஃப்ருதீன் தன்னோட மனைவி திருந்திட்டான்னு நினைச்சு 100% நம்பியிருக்காரு. இந்த நம்பிக்கையில தான் தன்னோட மனைவியை சந்தோஷப்படுத்துற மாதிரி ஒரு ஐபோனை கிஃப்டா கொடுத்திருக்காரு.
இப்படியே சில மாசங்கள் கடந்து போகுது. சில மாசத்துக்கு அப்புறம் ரம்ஜான் பண்டிகை வந்திருக்கு. சோ தான் புதுசா கட்டின அந்த வீட்டுல வச்சு ரம்ஜான் பண்டிகையை செலிப்ரேட் பண்றதுக்காக ஜஃப்ருதீன் தன்னோட மனைவி குழந்தைய கூட்டிட்டு 2022 மே 1ஆம் தேதி பாட்னாக்கு போயிருக்காரு. சரியா மே 2ஆம் தேதி சாயங்காலம் ஜஃப்ருதீன் தன்னோட 2 பசங்களை கூட்டிட்டு ஷாப்பிங் போன அந்த டைம்ல சனாஸ் பல வருஷமா யாருக்கும் தெரியாம கமல் கூட சீக்கிரட்டா பேசுறதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருந்த இன்னொரு மொபைலை எடுத்து தான் சந்தோஷத்துக்கு தடையா இருக்கிற தான் ஹஸ்பண்டை போட்டு தள்ளுறதுக்காக கமலுக்கு கால் பண்ணி உடனே தான் வீட்டுக்கு வர சொல்லியிருக்கா. ஆல்ரெடி பிளான் பண்ணின மாதிரி கமலும் சனாஸ் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அங்க இருந்த டிராயிங் ரூம்ல ஒளிஞ்சிட்டு இருந்திருக்கான். இப்போ சனாஸ் தான் ஹஸ்பண்ட் அதிகமா விரும்பி சாப்பிடுற சிக்கன் பிரியாணியை தான் ஹஸ்பண்டுக்கு டின்னரா கொடுத்திருக்கா. இந்த டைம்ல சனாஸ் தான் ஹஸ்பண்ட் கிட்ட காரணமே இல்லாம சில விஷயத்த சொல்லி சண்டை போட ஆரம்பிக்கிறா. இது மட்டும் இல்லாம சனாஸ் தான் ஹஸ்பண்ட் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது தான் ஹஸ்பண்டை பார்த்து உங்ககிட்ட படுத்து தூங்க எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி தான் ஹஸ்பண்டை கடுமையா திட்டிருக்கா. இதனால என்ன பண்றதுன்னு தெரியாத ஜஃப்ருதீன் கோவத்துல அந்த ரூமை விட்டு வெளியில வந்து பக்கத்துல இருந்த டிராயிங் ரூம்ல படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. சனாஸ் அவங்களோட பிளான் படி எப்படியோ ஒரு வழியா தன்னோட ஹஸ்பண்டை கமல் இருக்கிற அந்த டிராயிங் ரூம்க்கு அனுப்பியிருக்கா. இப்போ ஆல்ரெடி அந்த டிராயிங் ரூம்ல மறைஞ்சிருந்த கமல் அதிகாலை 3 மணிக்கு தான் கையில வச்சிருந்த பெரிய குக்கரை எடுத்து ஆழ்ந்து தூங்கிட்டு இருந்த ஜஃப்ருதீனோட தலையிலேயே ஓங்கி அடிச்சிருக்கான். இப்படி அடிச்ச ஒரே அடியில ஜஃப்ருதீன் சுயநினைவை இழக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆனாலும் கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாத கமல் திரும்ப திரும்ப அந்த குக்கரை வச்சு ஜஃப்ருதீனோட தலை மற்றும் முகத்திலேயே அடிச்சுட்டே இருந்ததுனால அந்த நபரோட மண்டவோடு உடஞ்சி முகமே கிழிஞ்ச மாதிரி இருந்திருக்கு. சொல்லவே கொடுமையான விஷயம் என்னன்னா, மனைவி ஸ்தானத்துக்கு துளி கூட தகுதியே இல்லாத சனாஸ் இந்த எல்லா கொடூரத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கா. இறுதியா ஜஃப்ருதீன் இறந்து போனது கன்ஃபார்ம் ஆனதும் தன்னோட செயினை கலட்டி கமல் கிட்ட கொடுத்துட்டு தன்னோட உடம்புல அவளே சில காயத்தை ஏற்படுத்தியிருக்கா. அப்பதான் போலீஸ்க்கு அவ மேல சந்தேகம் வராதுன்னு தப்பு கணக்கு போட்டிருக்கா. இப்போ கமல் அந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புனதுக்கு அப்புறமா தன்னோட ரூமுக்கு போய் தூங்க ஆரம்பிச்சிருக்கா. சரியா மே 3ஆம் தேதி காலையில தூங்கி எந்திரிச்ச சனாஸோட மூத்த பையன் மூலமா இந்த பயங்கர விஷயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. சனாஸ் கமல் கிட்ட பேசுறதுக்காக ரொம்பவே சீக்கிரட்டா யூஸ் பண்ணிட்டு இருந்த அந்த மொபைலை கண்டுபிடிச்ச போலீஸ் சனாஸ் மற்றும் கமல் இவங்க 2 பேருக்கும் எதிராக இருந்த எவிடன்ஸை அந்த மொபைல்ல இருந்து கலெக்ட் பண்ணி 2 பேரையும் ஜெயில அடைச்சிருக்காங்க. சனாஸுக்கு தான் ஹஸ்பண்ட் கூட வாழ பிடிக்கலன்னா அந்த நபர்கிட்ட ஸ்டார்டிங்லேயே தன்னோட பாஸ்ட் லைஃப்ல நடந்த விஷயத்தை பத்தி சொல்லி பிரிஞ்சு போயிருக்கலாம். ஆனா அப்படி பண்ணாம தனக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்டாவும் தன்னோட 2 குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல அப்பாவாவும் இருந்த ஜஃப்ருதீனை இந்த அளவுக்கு கொடூரமா கொலை பண்ணின இந்த அரக்கி சனாஸோட செயலை பத்தியும் அவளோட எக்ஸ் லவரான கமலோட செயலை பத்தியும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க.
இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.